தென்னாப்பிரிக்காவில் நிலவி வரும் கடும் வறட்சியால் ஏற்கனவே லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி பாதிப்பை தந்து வரும் நிலையில் வறட்சியும் அந்நாட்டு மக்களை நிலைகுலைய செய்திருக்கிறது. எனவே இது தொடர்பாக அதிரடி முடிவு ஒன்றினை அந்நாட்டு அரசு எடுத்துள்ளது. உலக அளவில் வறட்சியால் பாதிக்கப்படும் கண்டங்களில் முதன்மையானது ஆப்பிரிக்கா கண்டமாகும். இதிலும் தென்னாப்பிரிக்காவின் நிலைமையை கேட்கவே வேண்டியதில்லை. இப்போதைய துயரம் என்னவென்றால், தென்னாப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நாம்பியாவில் கடுமையான வறட்சி காரணமாக மக்களுக்கு உணவளிப்பதற்காக வனவிலங்குகளை கொல்ல அந்த நாட்டு அரசு முடிவெடுத்திருக்கிறதாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிலிருந்தே இப்படியான வறட்சியில் நாம்பியா சிக்கி வருகிறது. தென்னாப்பிரிக்காவின் மக்கள் தொகையில் பாதியளவு, அதாவது சுமார் பதினான்கு லட்சம் பேர் நாம்பியாவில்தான் இருக்கிறார்கள். இவர்கள் பசியிலும் பட்டினியிலும் மாட்டிக்கொண்டு தவித்து வருகிறார்கள். இந்த பகீர் தகவலை கடந்த மாதம் கூட ஐநா அறிக்கை மூலம் வெளியிட்டிருந்தது. அதனால்தான் இவர்களுக்கு சாப்பாடு தருவதற்காக காட்டில் உள்ள மொத்தம் எழுநூற்று இருபத்தி மூன்று வனவிலங்குகளை கொன்று அவைகளின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த நாம்பியா முடிவெடுத்துள்ளது. அந்த வகையில் முன்னூறு வரிக்குதிரைகள், நூறு காட்டெருமைகள், ஐம்பது இம்பாலா மான்கள், நூறு எலாண்ட் வகை மான்கள், முப்பது நீர்யானைகள், எண்பத்தி மூன்று யானைகள் என எழுநூற்று இருபத்தி மூன்று விலங்குகளையும் கொல்லப் போகிறதாம். இப்படித்தான் இதே திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒருமுறை நூற்று ஐம்பது விலங்குகள் கொல்லப்பட்டு அதிலிருந்து அறுபத்தி மூன்று டன் இறைச்சி பெறப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகள் என்றாலே யானைகள்தான் உலக பிரபலமானது. அதிலும் மிகப்பெரிய ஆப்பிரிக்க சவானா யானைகள் இப்போது அழிந்து வரும் பட்டியலில் இருக்கிறதாம். இப்படிப்பட்ட சூழலில் கடுமையான வறட்சியால் பட்டினியில் கிடக்கும் மக்களுக்காக இந்த யானைகளையும் கொல்லப்படுவது மிகப்பெரிய கவலையை உலக நாடுகளுக்கு ஏற்படுத்தி வருகிறது. குடிமக்களுக்காக நாட்டின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதற்கு அந்த நாட்டு அரசியலமைப்பில் இடம் இருக்கிறது என்கிறார்கள். ஆனாலும் யானைகள் கொல்வதை பலரால் ஜீரணிக்கவே முடியவில்லையாம்.